என் அன்பு தம்பி அரும்பெரும் ஆற்றலாளர் விஷ்ணு அவர்கள் thennagam என்கிற வலையொலியை தொடங்கி தொடர்ந்து நடத்தி ஒரு லட்சம் பார்வையாளர்கள் பின்தொடர்பாளர்களை பெற்றிருப்பது பெரும் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையும் எனக்கு தருகிறது. அதற்கு காரணம் அவருடைய விடாமுயற்சியும் கடின உழைப்பும் ஆகும். ஒருத்தன் தொடர்ந்து கடுமையாக உழைத்து முயன்றால் சாதிக்க முடியும் என்பதற்கு இவரே மிகச்சரியான சான்று. என்னுடைய அன்பு தம்பி விஷ்ணு இன்னைக்கு thennagam Vishnu என்றே எல்லோராலும் அறியப்படுகிறார், அழைக்கப்படுகிறார். அதிலே எனக்கு பெருமையும் மகிழ்ச்சியும். என் தம்பி விஷ்ணு அவர்கள் மென்மேலும் இன்னும் வளர்ந்து பெரும்புகழ் பெற்று வெற்றியடைய வேண்டும் என்று நிறைந்த அன்பு கொண்டு நெஞ்சார வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள்.